கிருஷ்ணகிரியில் புதியதாக நகராட்சி ஆணையாளராக பதவியேற்ற ஸ்டாலின் பாபு அவர்களுக்கு நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் கோரிக்கை மனு வழங்கி நடவடிக்கை எடுக்க கோரி பேசினார். கிருஷ்ணகிரி நகராட்சியில் முப்பத்தி மூன்று வார்டுகள் அமைந்துள்ளன. இந்த வார்டுகளில் சிறுவர் பூங்கா மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இந்த பூங்காக்களை சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து சிறுவர் பூங்கா பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும், கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதிகளில் அதிக அளவில் தெருநாய்க்களும் சாலைகளிலும் குப்பைகள் நிறைந்து காணப்படுகின்றது. குறிப்பாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் இறைச்சி கடைகள் சுகாதாரமற்ற நிலையில் காணப்படுகிறது. மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி கடைகளில் ஆடுகளையும் மாடுகளையும் வெட்டும் பொழுது அவைகளிலிருந்து வரும் கழிவுகளையும் இரத்தங்களையும் சாக்கடைகளில் விட்டு விடுவதால் பலவித நோய்க்கிருமிகள் பரவி வருகின்றது. எனவே மீன் விற்பனை செய்யும் பழைய பட்டியல் பழைய மீன்களை விற்பனை செய்கிறார்கள். குறிப்பாக ஆடுகளை வெட்டும் பொழுது நகராட்சி மூலம் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் ஆடுகள் வெட்டும் இடத்திற்கு சென்று நகராட்சி மூலமாக ஆய்வு செய்து சீல் வைத்திட வேண்டும். ஆட்டை இறைச்சியில் சீல் முத்திரை வைத்த பிறகுதான் இறைச்சிகளை விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் நகராட்சி பணியாளர்கள் யாரும் இறைச்சி கடைகளுக்கு செல்வதில்லை, ஆய்வு செய்வதில்லை, முத்திரையும் விடுவதில்லை. இதனால் பழைய இறைச்சிகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்கிறார்கள். மேலும் நகராட்சி பகுதிகளில் அதிக அளவில் நகராட்சி வரி செலுத்தாமல் உள்ளனர். நகராட்சி பகுதிகளில் உள்ள மிகப்பெரிய வியாபாரிகள் குறைவாக வரி செலுத்துகிறார்கள். இவைகளை சம்பந்தப்பட்ட நகராட்சி அலுவலர்கள் முறையாக வியாபாரங்கள் வரி வசதி செலுத்திட ஆய்வு நடத்திட நகராட்சிக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை உடனடியாக செலுத்த வேண்டும். மேலும் தொடர்ந்து நகராட்சி பணியாளர்களுக்கு சம்பளம் குறிப்பிட்ட தேதிகளில் பணியாளர்களுக்கு சம்பளம் தராததால் பணியாளர்கள் மிகவும் பாதிப்படைகிறார்கள். மேலும் இவர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கிட வேண்டும். மேலும் நகராட்சிக்கு வருமானத்தை இழப்பீடு செய்த சில நகராட்சி அலுவலர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் முப்பத்தி மூன்று வார்டுகளிலும் வருங்காலம் கோடைக்காலம் என்பதால் குடிநீர் வசதி சரியாக தினமும் வழங்கிட உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும். மேலும் கிருஷ்ணகிரி நகரத்தில் சாலைகளில் அனாதையாக சுற்றித் திரியும் கால்நடைகள், நாய்கள், பன்றிகள், குரங்குகள் அதிக அளவில் சாலைகளிலும் வீடுகளிலும் தொந்தரவு செய்வதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக விபத்துகளும் ஏற்படுகிறது. எனவே கால்நடைகளை பிடித்து அதற்கு கால்நடைகள் உரிமையாளர்களுக்கு அதிக அளவில் அபராத தொகையை வசித்து வசூலித்திட வேண்டும். மேலும் கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதிகளில் பேனர்களை நகராட்சி அனுமதி இல்லாமல் வைத்துள்ளனர். இனிவரும் காலங்களில் பேனர்களை வைக்கும்போது நகராட்சி ஆணையாளரின் உத்தரவு பெற்றுதான் பின்பு பேனர்களை வைத்திட வேண்டும் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று கோரிக்கைகளை மனுவாக நகராட்சி ஆணையாளர் அவர்களிடம் சமூக நுகர்வோர் நலப்பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் வழங்கினார். நகராட்சி ஆணையாளர் அவர்களிடம் மனுவை வாங்கி கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட கேட்டுக்கொண்டார். அப்பொழுது நுகர்வோர் சங்கத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் ஜெய்சன் உடனிருந்தார். முன்னதாக நகராட்சி ஆணையராக பதவியேற்ற ஸ்டாலின் பாபு அவர்களுக்கு நினைவு பரிசுகளையும் வழங்கி வரவேற்றார். சமூக நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளரும் டாக்டர் கே எம் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி மாவட்ட தேசிய மக்கள் கட்சி தலைவர் ஆவார்.